Hey guys, welcome back to F C C French Fry. இன்றைக்கு எங்களோட சேனலில் இப்படி கேக் மாதிரி உள்ள சாஃப்டான மில்லட் தோசைகள், இட்டலிகள், அதுதான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். If you like, let we start. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்குமென்று நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. கம்மிங் டு the point, இப்போ இட்டலிக்கு நாங்கள் ஊற வைக்கணும். இது மில்லட்டில் செய்கிறோன்றபடியாக இது ஊறுற டைம் கொஞ்சம் கூட. ஒரு கப் உளுந்து, அதுக்கு ஒரு கப் அளவு இட்டலி அரிசி. இந்த அரிசிக்கு பதில் பொன்னி அரிசி, சம்பா அரிசி எடுக்கலாம். இப்போ சிறுதானியத்தில் சாமை அரிசி கால் கப், அதோட குரக்கன் முக்கால் கப் எடுத்திருக்கிறேன். அதாவது ஒரு கப், இன்னொரு ஒரு கப்புக்கு அளவாக நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற என்ன சிறுதானியமும் எடுத்துக்கொள்ளலாம். என்கிட்ட இந்த ரெண்டு இருந்தபடியாக எடுத்திருக்கிறேன். அதோட கொஞ்சம் ஒரு கால் பாதி டீஸ்பூனுக்கு வெந்தயம். நாலஞ்சு தரத்துக்கு மேலே தண்ணி ஊற்றி நல்லா நல்லா பிணைஞ்சு பிணைஞ்சு கழுவணும்.
கழுவணும்.
ஏன்னா குரக்கன்லேருந்து நிறைய கோது தவிடுகள் எல்லாம் வரும், அதெல்லாம் போக நல்லா கழுவ வேணும். ஓவர் நைட் ஊற வைக்க காரணம் millets. millets நல்லா ஊறினா தான் நல்லா அரைஞ்சு வரும். ஏன்னாடா நாங்கள் கிரைண்டர் யூஸ் பண்ண போகிறது இல்லையா, மிக்சியில் தானே யூஸ் பண்ண போகிறோம். அதால் மில்லட் வந்து நல்லா ஊற வேணும். நாங்கள் இதை நிறைய நேரம் அடிக்கிறன்றபடியாக நான் தண்ணிக்கு பதிலாக ஐஸ் க்யூப் சேர்த்துருக்கிறேன். பயப்பட வேண்டிய தேவையில்லை. கொஞ்சம் போல் தண்ணியை தெளிச்சிட்டு நீங்கள் அடிச்சிங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி களியாக வரும். தண்ணியாக இருக்கா நினச்சி கவலைப்பட தேவையில்லை. அது ஃபெர்மெண்ட் ஆகி வரைக்கும் நீங்களே எதிர்பார்க்க மாட்டீங்க. பாருங்க அவுட்புட்டை. ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு மிளகு, ஏன்னா பிள்ளைகளுக்கெல்லாம் குளிர் சளி, அதால் மிளகு, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நான் மைக்ரோவேவில் தான் ஃபெர்மெண்டேஷனுக்கு வைக்கணும். பாருங்கள் எப்படி பொங்கி இருக்கணும். நல்ல தண்ணியாக தான் நான் குழச்சி வச்சேன்னா இந்த அளவு தூரம் பொங்க காரணம் நாங்கள் போட்ட ஐஸ் க்யூப். ஏனெண்டா அரைக்கும் போது மிக்சி சூடாகாது. அது ஒரு இம்பார்ட்டண்டான டிப்ஸ். அதோட millets நல்லா அரைய வேணும். இதை கவனத்தில் வச்சு இந்த இட்டலியை செய்யுங்க, தோசையை செய்யுங்க. இட்டலி சுடேக்குள்ள சரி, தோசை சுடேக்குள்ள சரி, இட்டலி என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி வீடியோவில் பாருங்க. நல்லா கலக்க வேணும். ஏனெண்டா அரிசி அடியில் இருக்கும், உளுந்து மேலே நிற்கும். முதல் தோசை நல்லா ஃப்ளஃபியாக வரும். ரெண்டாவது தோசையில் நீங்கள் கலக்காட்டி நல்லா கலந்துட்டு பாருங்கள் சைட்டெல்லாம் எப்படி பொங்கி இருக்குண்டு. இது இதுன்ற மேஜிக், இந்த மேஜிக் இந்த சீக்ரெட் ஐஸ் க்யூப் தான். நீங்கள் ஐஸ் க்யூப் போடாமல் கிரைண்டரில் அரைக்கிறேன்னு சொன்னால் சில் வாட்டர் போட்டு அரைக்கலாம். மிக்சியில் அரைக்கிறீங்கன்னு சொன்னால் வடிவாக ஐஸ் க்யூப் போட்டு அரைங்க, சூப்பரான அவுட்புட் வரும். இது அந்த மாதிரி இருந்தது டேஸ்ட் வைஸ். நான் இட்டலியும், அதாவது முதல் நாள் தோசை போட்டு அடுத்த நாள் இட்டலி போட்டேன் நான் அவுட் ஆஃப் the world அந்த மாதிரி டேஸ்ட், அவ்வளவு டேஸ்ட். இத்தனைக்கும் இந்த மாவு வந்து ஒரு கிழமைக்கு வச்சு நான் புளிக்கவே இல்லை, புளிப்பேறவே இல்லை. முதல் நாள் எப்படி இருந்தது அதே மாதிரி தான் அவுட்புட் இருந்தது. அப்பவும் வெள்ளை வெள்ளை, அதாவது வெள்ளை இட்டலி வெள்ளை தோசை செய்து சாப்பிட்றது அவ்வளோ தூரம் ஹெல்தி இல்லை. இப்படி செய்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அளவுகள் சரியாக இருக்கணும். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.